Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா கொள்ளு வச்சு அருமையான தோசை. அரிசி எதுவும் சேர்க்கலை. வெயிட் லாஸுக்கு ரொம்ப நல்லது. கட்டாயம் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதான இந்த கொள்ளு தோசை சூப்பர் டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஓகே, அதுக்கு தகுந்தாப்புல நான் வந்து ஒரு சட்னியும் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட் இதுதான். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பார்த்தாலே தெரியும். பார்த்தீங்களா, எடுக்கும்போதே தெரியுது. சாப்பிட்லாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. அப்போ அதை எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. அப்போ நாம் அந்த கொள்ளு தோசை பண்ணுறதுக்காக வெயிட் லாஸ் ரெசிபி தான். அதனால் நம்ம அரிசி எல்லாம் சேர்க்கலை, அரிசி சேர்த்தும் பண்ணலாம். ஒரு கப்பு கொள்ளு எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து உங்களுக்கு கப் இல்லை, ஏதாவது டம்ளர் அளவு, ஏது பாத்திரத்துக்கு அளவுக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் எடுக்கக்கூடிய அளவு வந்து கரெக்டாக இருக்கணும், அவ்வளோ. இப்போ அதே கப்பு ஒரு கப்பு சாமை அரிசி எடுக்கிறேன். அரிசிக்கு பதிலாக நாம் சாமை அரிசி தான் சேர்க்குறோம். ஹெல்த்துக்கு இன்னும் கொஞ்சம் நல்லது. அதே கப்புக்கு அரை கப்பு உளுந்து சேர்க்குறோம். சாமை அரிசி எல்லாருக்கும் தெரியுமே, லிட்டில் மில்லட் சொல்லுவோம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி கொள்ளு வந்து நீட்டாக அதை க்ளீன் பண்ணணும். அதில் கல் எதுவுமே இருக்காமல் க்ளீன் பண்ணணும். இது வந்து நல்ல குவாலிட்டியானது ரெண்டுமே. இதில் எல்லாம் தூசி எதுவுமே இல்லை, அதனால் நான் அப்படியே சேர்க்குறேன். நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கு அரை கப்பு உளுந்து, துளி உள்ள உளுந்து எடுக்கலாம், இந்த மாதிரி வெள்ளை உளுந்தும் எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் வெந்தயம் இதையும் சேர்த்துடலாம். வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். நாலஞ்சு வாட்டி நீட்டாக வாஷ் பண்ணிடலாம். பாருங்கள், நான் நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ நிறைய தண்ணி விட்டு வச்சுருக்கிறேன். இது வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நாம் எடுத்து அரைச்சிடலாம். இருக்கட்டும். இப்போ வந்து நாம் இதை ஊற வச்சு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. நாம் அரைச்செடுத்துட வேண்டியதுதான். பார்த்திங்களா, நல்லா ஊறிடுச்சு. மிக்சி ஜாரில் போட்டு அரைச்செடுத்துட்றேன். மிக்சி ஜார் நல்லா சூடாகிடும். அதனால் ரெண்டு ஐஸ் க்யூப் சேர்க்குறேன். அது ஒன்றும் சேர்க்கணுன்னு ஒன்றும் கட்டாயம் கிடையாது, சும்மாவே அரைச்சிடலாம். ஆனால் கொஞ்சம் சூடு ஜாஸ்தி ஆகிடும் மிக்சியில் அரைக்கும் போது, அதனால தான் இந்த ஐஸ் க்யூப் சேர்த்தேன். அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நான் வந்து அதை ஃபைனாக அரைச்சி எடுத்துட்டேன். ஒரு ட்ரிப்பாக போடுறதுக்கு தான் இருந்தது. இது வந்து ஒரு பவுலில் சேர்த்துடலாம். பார்த்தீங்களா, கட்டியாக அரைச்சிருக்கிறேன். இது வந்து இந்த மாவில் வந்து நமக்கு இட்லியும் செ செஞ்சுக்கலாம், இட்லியும் செஞ்சுக்கலாம், தோசையும் செஞ்சுக்கலாம். இட்லிக்குன்னா மாவு கொஞ்சம் கட்டியாக எடுத்துக்கலாம், தோசைக்குன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், அவ்வளோதான். இது எல்லாமே இதில் சேர்த்துட்றேன். இப்போ வந்து மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து விட்டு அதையும் சேர்த்துட்றேன். ஏன்னா நம்ம தோசை தான் பண்ண போகிறோம், அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் நமக்கு தண்ணி சேர்க்க வேண்டியதாக வரும். அப்போ தான் நம்ம ஃப்ரீயாக நல்லா பரப்ப முடியும். இப்போ நல்லா மாவை மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம்.
நல்ல ஹெல்த்தியான தோசை. அது மட்டும் இல்லை, வெயிட் லாஸுக்கு ரொம்ப நல்லது இந்த மாதிரி பண்ணுறது. பார்த்தீங்களா, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. உங்களுக்கு கை வச்சு கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். கை வச்சு மிக்ஸ் பண்ணும்போது இன்னும் மாவு வந்து நல்லா புளிக்கிறதுக்கு நல்ல இதாக இருக்கும். பார்த்தீங்களா, இப்போ இவ்வளோ தண்ணி இருக்குது. இனியும் நாம் தண்ணி சேர்க்க வேண்டியதாக இருக்கும். இருக்கட்டும், இது வந்து மூடி வச்சிடலாம். ஒரு நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் இதை எடுத்து உங்களுக்கு தோசை ஊற்றணும்னா ஊற்றிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். ஏன்னா இந்த கொள்ளு வந்து சீக்கிரமாக புளிச்சிடும். ரொம்ப நேரம் நீங்கள் வெளியில் வைக்க தேவையில்லை, ரொம்ப நேரம் ஃபர்மெண்டேஷனுக்காக வைக்க தேவையில்லை. நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம எப்போ நமக்கு தேவையோ அப்போ தோசை ஊற்றிக்கலாம். ஓகே, இருக்கட்டும். நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம எடுக்கலாம். இப்போ நாம் இதை அரைச்சி வச்சு நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். பார்த்தீங்களா, பொங்கி வந்திருக்கு. பார்த்தீங்களா, பாருங்கள், மாவு வந்து நல்ல கெட்டியாக இருக்குது. இனி நாம் தண்ணி சேர்த்து தான் தோசையை ஊற்றணும். இப்போ வேணால் உங்களுக்கு இப்போவே தோசையை ஊற்றிடலாம். இதில் வந்து நாம் உப்பு சே பார்த்தீங்களா, மாவு வந்து நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இட்லிக்கும் தோசைக்கும் எல்லாத்துக்குமே இந்த மாவு நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதில் உப்பு சேர்த்துட்டு நாம் வந்து தோசை ஊற்றிட வேண்டியது தான். உங்களுக்கு வந்து இப்போ நாலு மணி நேரம் ஆயாச்சு. இனி இந்த கொள்ளு ரொம்ப புளிச்சிரும். உங்களுக்கு இப்போ வந்து இந்த தோசை தேவையில்லைன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்புறமா நீங்கள் தேவைப்படும் போது நான் நேரமே சொன்னது மாதிரி தோசையை ஊற்றிக்கலாம். ஓகே, இப்போ இதில் நாம் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், ஜாஸ்தி ஆகிட வேண்டாம். கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா தோசைக்கு கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். நல்லா கலரிடுறேன். இதில் நான் போட்ட உப்பு இப்போ கரெக்டாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நிறைய தண்ணி முதலே சேர்த்துறாங்க, ரொம்ப தண்ணி ஆகிட்டாலும் கஷ்டம்தான். ஆனால் உப்பு வந்து ஜாஸ்தி ஆகிட வேண்டாம், அதை பார்த்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. தோசை ஊற்றிடலாம். பாருங்கள், நம்ம தோசைக்கல் எல்லாம் சூடாகிடுச்சு. ரொம்ப ஹையாக சூடாக வேண்டாம், கொஞ்சம் மீடியமாக சூடானா போதும். வந்து கொஞ்சமாக ஆயில் ரீச் பண்ணி கொடுத்துடலாம். ஏன்னா இது வந்து அயன் ஆனதுனால, இரும்பு தோசைக்கல் ஆனதுனால நான்ஸ்டிக்னால் அது தேவையில்லை.
வேகட்டும். இது வந்து நைஸாக விட்டால் தான் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இதில் வந்து நாம் கொஞ்சம் நெய் இல்லைன்னா என்ன உங்களுக்கு விருப்பம் ஏதோ சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் தான் சேர்க்குறேன். நீங்கள் வந்து கொஞ்சம் தாராளமாக சேர்க்கணும்னாலும் சேர்த்துக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. நான் பாருங்கள், இந்த ஒரு சின்ன ஸ்பூன் தான் சேர்த்துருக்குறேன். ஆயில் வேணுன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லது தான் உடம்புக்கு. வேகட்டும். நல்லா வேகும்போது பார்த்தீங்களா உள்ளே எல்லாம் நல்லா சிவந்து இந்த சைடெல்லாம் இப்படி ஒசந்து வரும். ஒரு செகண்ட் கூட போட்டிருக்கலாம், நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். பாருங்கள், நல்ல உள்ளே எல்லாம் சிவந்துடுச்சு. நம்ம இதை மடித்து எடுத்துடலாம். உங்களுக்கு திருப்பி போடணும்னா திருப்பியும் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள் எவ்வளோ அழகாக கிடச்சிருக்கு. அடுத்ததை நான் இந்த மாதிரியே சேர்த்து செய்கிறேன். இதுவும் வேகட்டும். இது நல்லா செவந்துடுச்சு. அது மாதிரியே இதையும் மடித்து எடுத்துடலாம். பார்த்தீங்களா, அருமையான கொள்ளு தோசை ரெடி. இனி வந்து நான் தேவைக்கு அப்புறமா செஞ்சுக்கிறேன். பாருங்கள், நம்ம கொள்ளு தோசை அருமையாக கிடச்சிருக்கு. அதுக்கு தகுந்தாப்புல ஒரு சட்னியும் பண்ணியிருக்கேன், கார சட்னி பண்ணியிருக்கிறேன். கட்டாயம் நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு ட்ரை பண்ணி பார்க்கணும். ஓகே,
அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னுடைய சேனல் தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்தது நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.